வணக்கங்க. இந்த நாள் இனிய நாளாக அமையட்டும். இன்னைக்கு ஈவினிங் ஏதாவது ஸ்நாக்ஸ் சாப்பிடணும் போல இருந்துச்சுங்க. சரி, அதனால வந்து நெய் பிஸ்கட் தாங்க பண்ணோம். இதுக்கு ஃபர்ஸ்ட்டு கொடுத்துருக்க ட்ரை இன்க்ரீடியன்ட்ஸ் எல்லாத்தையும் சேர்த்திட்டு நல்லா கலந்து விட்டுட்டு, இதில் பாலோ தண்ணியோ எதுவுமே சேர்த்தக்கூடாதுங்க. இதில் வந்து நம்ம நெய் மட்டும்தான் சேர்த்த போகிறோம். நெய் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்தி நல்லா கலந்து விடணுங்க. ஒரேடியாக சேர்த்துறாதீங்க. கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்தி இந்த மாதிரி ஒரு பிடி வர வரைக்கும் நம்ம சேர்த்தணுங்க. இந்த கன்சிஸ்டன்சி வந்துருச்சுன்னா ஓகே. நம்ம ஒரு தட்டத்துக்கு மாற்றி நல்லா அழுத்தம் கொடுத்து இந்த மாதிரி பீஸ் போடணுங்க. இந்த பீஸ் போட்டதை நம்ம வந்து அந்த பட்டர் ஷீட்டில் வச்சுட்டு எக் வாஷ் இல்லை மில்க் வாஷ் கொடுக்கணுங்க. எதுக்கு அப்படின்னா மேலே அந்த ப்ரௌன் கலர் லேயர் வரதுக்காக தான் நம்ம வந்து பண்ணுறோம். அவனை ஒரு 5 மினிட்ஸ் ப்ரீ ஹீட் பண்ணிக்கோங்க. 160 டிகிரியில் வந்து 10 மினிட்ஸ் வச்சு எடுத்திங்கன்னா சூப்பரான சுவையான சூஸ்பெரி ரெடிங்க. ரொம்ப சூப்பராக இருக்கும். நீங்களும் பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள்.